வணக்கம், seetha's pages. இன்றைக்கி மார்ச் 23ஆம் தேதி சூப்பர் சிங்கர் ஜூனியர் நடந்த விஷயங்களை பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வந்து ஆத்னாஸ்ரீயை கூப்பிட்டுருந்தாங்க பாடுறதுக்கு. அவங்க வந்து இந்த ஆயில ஆயில அந்த பாட்டை எடுத்து பாடினாங்க. நல்லா பாடினாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அன்யூஷுவல் பாட்டு தான் இது, ரொம்ப நல்லா பாடினாங்க தான். அது அப்படி தான் நமக்கு அது கேட்கும்போது நல்லா பாடினாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. பட் வந்து அவங்க சித்ரா வந்து சொன்னாங்க, அவங்க என்ன சொன்னாங்க, இது ரொம்ப டஃப் சாங், இது நீ வந்து நல்லா பாடினீங்க, ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எடுத்திருக்க வேண்டாம், இது வந்து இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக ட்ரெயின் ஆகி இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து நீங்கள் எடுத்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும், ரொம்ப முன்னாலேயே எடுத்துட்டீங்க இதை அப்படின்னு சொன்னாங்க அவங்க. அப்புறம் ஒரு மனோ சொன்னார், அந்த ஒரு ரேஞ்சிலேருந்து இன்னொரு ரேஞ்ச் போகும்போது ஒரு பிரிட்ஜ் பண்ணணும், அது வந்து கொஞ்சம் சரியாக வரல அப்படின்ற மாதிரி சொன்னார். இது வந்து இவங்க இதெல்லாம் சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அதே மாதிரி முன்னால் பண்ண மாதிரியே புண்ணியாவை கூப்பிட்டு பாட சொன்னாங்க. புண்ணியாவையும் இன்னும் அந்த 5 பேரை கூப்பிட்டு பாட சொன்னாங்க. இவங்க 5 பேரும் சேர்ந்து பாடும் பொழுது எக்ஸாக்ட்லி இந்த குழந்தைங்களுக்கு அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது அந்த பாடுறத வச்சு அவங்க குழந்தை புரிஞ்சிட்ருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். உண்மையாலுமே பாடுறவங்களும் சரி, இதை பார்க்குறவங்களும் சரி, உண்மையாலுமே இது வந்து அந்த டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றத அவங்கள பாட வச்சு காமிச்சிடுறாங்க. நீங்கள் எப்போ பாரு சும்மா சொல்லிகிட்டே இருந்தால் அது எவ்வளோ தூரத்துக்கு போய் சேருமோ தெரியாது. இவங்க அதை பாட வைக்கும்பொழுது இன்னும் ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குது இது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க பாடும்பொழுது நமக்கே அது புரிய ஆரம்பிக்கும், என்னடா இவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்குது, இதுதான் போல் அப்படின்ற மாதிரி இருக்கும் அது. ஸோ அவங்களுக்கு 4 கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக வந்து லயனட் வந்து சொன்னாங்க. வரும்பொழுதே பிரியங்கா சொன்னாங்க, இவங்க எப்படி பாடுறாங்கன்னு தெரியல, இவங்க பாடி முடித்த உடனே இவங்க வைபே இவங்க ஃபேமிலியே ஒரு வைப் ஆகும் அப்படின்லாம் சொன்னாங்க. சொல்லிவிட்டு அவங்க பண்ணாங்க. ஏ சண்டைக்காரா பியூட்டிஃபுல்லாக பண்ணாங்க, அப்படி ரொம்ப அழகாக பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருந்தது, நமக்கே ரொம்ப ஃபீல் ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ அவங்க சித்ரா வந்து சொன்னாங்க, இது தீ பாடியிருப்பாங்க, அவங்க வந்து எப்போவுமே அவங்களோட உச்சரிப்பெல்லாம் அப்படியே ஸ்பஷ்டமாக இருக்கும், அதை வந்து நீ எடுத்து பாடின, ஆனால் நீ ரொம்ப அழகாக அதே மாதிரி நல்ல உச்சரிப்போடு பாடின, அது ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப அழகாக பாடின அப்படின்னு சொன்னாங்க. அவர் இமானும் சொன்னார், நீ ஒரு singing bird, born to entertain the world அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அப்புறம் இவங்க கேட்டாங்க, பிரியங்கா என்ன கொடுக்க போகிறீங்க, ஃபேமிலியை கூப்பிட்டுட்டாங்க, கூப்பிட்டு என்ன கொடுக்க போகிறீங்க, 6 கொடுத்தீங்கன்னா ஒரு வைபோடு ஆடலாம், 4 கொடுத்தாலும் ஆடலாம், ஒன்றுமே கொடுக்கலன்னாலும் ஆடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ 6 அண்ட் கோல்டன் ஷவர் கொடுத்தாங்க. ஃபேமிலியே ஒரு பாட்டு போட்டு ரொம்ப அழகாக ஆடி ரொம்ப என்ஜாய் பண்ணி ஜாய்ஃபுல்லாக போனாங்க அவங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா சாராஸ்ருதி. சாராஸ்ருதி வந்து அவங்க பாடுற பாட்டெல்லாம் ரொம்ப ஹார்ட்டுக்கு நெருக்கமான ஒரு பாட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பிரியங்கா அவங்கள கூப்பிடவே கூப்பிட்டாங்க. அது என்னை பொறுத்தவரையிலும் எனக்குமே சாராஸ்ருதி பாடுற இது வரைக்கும் அவங்க எந்த பாட்டு பாடியிருந்தாலுமே அது வந்து நம்மளுக்கு உண்மையிலேயே அப்படியே நம்மளை உருக்கிடுது, நம்மளை மனசை என்னமோ பண்ணிடுது. அது அந்த மாதிரி தான் இருக்குது அவங்களுடைய பாட்டெல்லாம். ஸோ இன்றைக்குமே ஒரு நல்ல சாங் சூஸ் பண்ணியிருந்தாங்க. தலை கோதும் இளங்காத்து அந்த பாட்டு எடுத்திருந்தாங்க. ரொம்ப அழகாக பண்ணாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு டிவோஷன், அந்த ஒரு லவ் இருக்குது அந்த பாட்டு மேலே. ரொம்ப அழகாக. அதே மாதிரி நல்ல ஒரு அப்சர்வேஷன் இருக்குது. அந்த குழந்தை வந்து ரொம்ப அழகாக கவனித்து பாடுது, ரொம்ப கரெக்டாக பாடுது. அது ரொம்ப அது இன்பார்னாக அதுக்கு ஒரு ஒரு டேலண்ட் இருக்குதுன்றது வேறு. இது வந்து நல்ல ஒரு கவனிச்சா அதுக்கு ஒரு லவ் இருக்குது. அந்த பாட்டு மேலே ஒரு பெரிய ஒரு லவ் இருக்குது. இல்லைன்னா இந்த மாதிரி பாடவே முடியாது. அந்த அழகு பாடுது இது. ஸோ சித்ரா வந்து ரொம்ப பாராட்டி பேசினாங்க. சித்ரா சொன்னாங்க, என்கிட்ட கரெக்ஷன் ஒன்றுமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப அழகாக பாடினேன், நான் சொல்கிறதுக்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு. அப்புறம் இவர் மட்டும் இமான் சொன்னார், அந்த பாட்டில் வரும் முன்னேறு முன்னேறுன்னு. ஸோ அதை தான் சொன்னார். சொல்லிவிட்டு அவர் சொன்னார், ஒரு சில பேர் பாடும்பொழுது அந்த ஒரு உருக்கும், நீ எல்லா பாட்டுமே நீ பாடும்போது ஒரு அது வருது, அப்படியே உயிரை உருக்குற மாதிரி இருக்குது அப்படின்னு அவரும் அது சொன்னார். அது நான் நினைக்கிறேன் நிறைய பேருக்கு அந்த ஃபீலிங் இருக்குது அது அப்படின்னு நினைக்கிறேன் நான். சாராஸ்ருதி பாடும்பொழுது அந்த ஃபீல் வருது நமக்கு அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ இவங்களுக்கும் சிக்ஸர் கொடுத்தாங்க, ப்ளஸ் கோல்டன் ஷவர் கொடுத்தாங்க. அடுத்ததான் ஜோஷிகா வந்தாங்க. பிரியங்கா சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து எக்ஸாம், போர்டு எக்ஸாம்ஸ் இருக்குது, பாட்டு போட்டி, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் விடாமல் அவங்க கரெக்டாக செய்துட்டு வராங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து அம்மாடி அம்மாடி அந்த பாட்டு பாடினாங்க. நல்லா பாடினாங்க. கடைசியில் வரைக்குமே அந்த ஒரு சின்ன ஃபினிஷிங் வரைக்குமே ரொம்ப அழகாக ஃபுல்லாக அழகாக பாடினாங்க. பட் வந்து என்னென்னா, பாடி முடித்த உடனே அவர் இமான் வந்து சொன்னார். இமான் சொன்னார், இந்த பாட்டு நல்லா பாடினம்மா, எவ்வளோ ஜஸ்டிஃபை பண்ண முடியுமோ அவ்வளோ ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன், ஆனால் இந்த பாட்டுக்கு இவ்வளோ ஓப்பன் அப் ஆக வேண்டாம் அப்படின்னு சொன்னார். ப்ளஸ் அதே மாதிரி அந்த ஸ்லைடிங் எல்லாம் அவங்க கொடுக்கறது வந்து ஒரு மீனிங் இருக்குது. அந்த ஸ்லைடிங் வந்து நம்ம நிறுத்தக்கூடாது, அது கரெக்டாக பாடிடணும் அப்படின்ற மாதிரி கொடுத்தாரு. அப்புறம் சித்ரம்மா சொன்னாங்க, இது அவர் இமான் சாரோட பாட்டு, ரொம்ப அற்புதமான பாட்டு, அதுக்கே அவருக்கு ஒரு thanks சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு அவங்க சொன்னாங்க, அதுதான் அவர் இமானே சொல்லிட்டாரு, அதுதான் உனக்கு நீ கவனிச்சுக்கணும், அவ்வளோதான், அந்த மாடுலேஷன்ஸ் எல்லாம் நீ கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சொல்லிவிட்டு இவங்களுக்கு வந்து 4 தான் கொடுத்தாங்க. அடுத்ததாக வந்து பிரியங்கா வந்தாங்க. நீ கவிதைகளோ அந்த அந்த ஒரு பாட்டு எடுத்து பாடினாங்க.
நல்லா பாடினாங்க. அவங்கக்கிட்ட என்ன அவங்க ரொம்ப பெரிய மிஸ்டேக்லாம் இல்லை, நல்லா பாடினாங்க. பட் வந்து எனக்கு அவங்களுடைய பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்ல முடியல. இது அது என்னமோ ஒரு சம்திங் is missing அப்படின்ற மாதிரி இருந்தது பிரியங்கா அன்றைக்கி. அது குழந்தைங்க அவங்களுடைய மூடு இன்றைக்கி நல்லா இல்லாமல் இருந்திருக்கலாம், ஏதாவது இருந்திருக்கலாம். பட் இன்றைக்கி பிரியங்காவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பெஸ்ட்டு, அவங்களுடைய பெஸ்ட்டுன்னே நான் சொல்ல மாட்டேன். ஸோ அது பட் இவங்களுமே சொன்னாங்க. இவங்க வந்து சித்ரா ரொம்ப அழகாக கொடுத்தாங்க. சில சமயங்களில் அவங்க வந்து கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரிக்டாக ஸ்டப்பானாக பேசுகிற மாதிரி இருக்கும். அது வந்து அந்த குழந்தையுடைய வெல்பீயிங்காக அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து ரொம்ப கரெக்டான பாயிண்ட் சொன்னாங்க. நீ வந்து ஃபஸ்ட்டு நிற்கும் பொழுதே கொஞ்சம் ஒரு கூன் போட்டு நிற்கிற மாதிரி நிற்கிற, நான் இது முன்னாலேயே உனக்கு சொல்லியிருக்கோம், நாங்களே எல்லாரும் சொல்லியிருக்கோம், ஸ்ட்ரைட்டாக நிற்கணும்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு. அதுக்கு காரணமும் அவங்க சொல்கிறாங்க, உனக்கு அப்போ தான் ஃபுல் லங் கெப்பாசிட்டி வரும், அப்போ தான் நீ ஃபுல்லாக பாடி எடுத்து பாட முடியும், பிரேக் ஆகாது. இது வந்து உனக்கு லென்த் எடுக்க முடியல, அதனால் பிரேக் ஆகுது பாரு, நீ அது ஃபுல்லாக நிந்தைனால தான் உன்னால் முடியும் அப்படின்றது சொன்னாங்க. அப்புறம் வந்து இமான் சொன்னார், நல்லா பாடினம்மா, நீ you are a fantastic singer, you are a fantastic சிங்கர்னு 3 தடவை சொன்னார். ஸோ ஃபஸ்ட்டு அதை நீ நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பாடு அப்படின்னு சொன்னார். அப்புறம் மனோவும் சொன்னார், அம்மா வந்து உனக்கு ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் சொல்லியிருக்காங்க, அதுதான், அதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணினா நீ ரொம்ப நல்லா வரலாம், you are a very good singer, இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த குழந்தைக்கு மட்டும் இல்லை, இது எல்லா குழந்தைங்களுக்கும் இது ஒரு பாடம் தான். அது ஸ்ட்ரைட்டாக நிற்கணும், லங் கெப்பாசிட்டி அப்போ தான் வரும், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் இதெல்லாம். ஆனால் இவங்க இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது இவங்களுக்கு மட்டும் இல்லாத இதை பார்க்குறவங்க அவங்க குழந்தைக்கு சொல்லி தரத்துக்கும் பார்க்குற குழந்தைகளுக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது முடிஞ்சது. அப்புறம் அசல் கோளாறு இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு மனோவெல்லாம் வச்சு ஏதோ பாட்டெல்லாம் பாடினாங்க. அப்புறம் இன்றைக்கி வந்து கலர்ஃபுல் சிங்கர்னு சொல்லிட்டு காயத்ரி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் அது. அதே மாதிரி பெஸ்ட்டு சிங்கர் வந்து லைனட் கொடுத்தாங்க. லைனட் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க இன்றைக்கி. உண்மையிலேயே ரொம்ப வேர்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக காதில் விழுந்துச்சு, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்புறம் இன்றைக்கி ரெஸ்டிங் யாருக்கு அப்படின்னு கேட்டாங்க. அது ரொம்ப கஷ்டமான பார்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் மனு ஆஸ் யூஷுவல் வேறு வழி இல்லை, சொல்லி தான் ஆகணும், 2 பேர் இருக்காங்க டேஞ்சர் ஜோனில் அப்படின்னு சொல்லிட்டு மாகாப்பா அண்ட் பிரியங்கா அப்படின்னாரு. ஸோ அவ்வளோதான், அதுலேயே புரிஞ்சு போச்சு இந்த வாட்டி கிடையாதுன்னு. ஸோ இப்போ 11 பேரில் வந்து நின்றுருக்கு. அடுத்த வாரம் அநேகமாக ஒருத்தர் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ 10 பேர் ஆகும், பெஸ்ட்டு 10 அப்படின்னு வரும்னு நினைக்கிறேன். சில குழந்தைகள் வெளியில் போகுது, ரெஸ்ட்டு ரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போகுதுன்றதை பார்க்கும்போது இந்த குழந்தைங்களுக்கு நம்ம அந்த மாதிரி போயிடக்கூடாதுன்னு ஒரு வேகம் வந்துருச்சு. இப்போ எல்லாருமே அந்த ஒரு வேகத்தோட ஒரு ஃபயரோடு தான் போயிட்டுருக்காங்க எல்லாருமே. அது நல்லா தெரியுது. ஏன்னா அந்த பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இப்போ ரொம்ப ஈக்குவலாக எல்லாருமே ரொம்ப பெஸ்ட்டுன்ற மாதிரி வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த வாரம் இவ்வளோ சிறப்பாக முடிஞ்சிருக்கு. அடுத்த வாரம் என்னன்றது நம்ம மீண்டும் பார்த்துட்டு நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.